குருவே சரணம். 16/09/2025 ஆவணி மாதம் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மனசுல தனிமை எண்ணங்கள் வலுப்பெற்று இருக்கும். திடீர் பணப்புழக்கம் உண்டாகும். குழந்தைகளால ஒரு சின்ன சின்ன வருத்தங்கள் வரும். ஹார்ட்வேர் துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு வட்டி தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அடுக்குமாடி குடியிருப்பு அதை கட்டி விற்கிறவங்களா இருந்தாலும் சரி, கடல் கடந்து பெரிய அளவிலான ஒரு வணிக நிறுவனங்களானாலும் சரி, ரகசிய சொத்து பத்துக்களானாலும் சரி, பொதுவாக இன்னைக்கு எந்த வகையிலுமே திடீர் பண வரவு பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஒரே வரியில சொல்லணும்னா இன்னைக்கு திருமண பக்கமெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவில் பணப்புழக்கம் உண்டாகும். இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் எடுக்கணும். மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.